வழக்கறிஞர் கொலை வழக்கில் பனிரெண்டு மணி நேரத்தில் நான்கு பேர் கைது. பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக எஸ்பி பேட்டி. கோவை செட்டிப்பாளையம் அருகே நேற்றைய தினம் நான்கு பேர் கொண்ட கும்பலால் வழக்கறிஞர் உதயகுமார் கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் குறித்து இன்று கோவை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், கொலை வழக்கில் எட்டு தனிப்படை போலீசார் அமைத்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டதில் பனிரெண்டு மணி நேரத்தில் நான்கு பேரை கைது செய்துள்ளோம். அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டதில் இவர்கள் நான்கு பேரும் கோவையை சேர்ந்தவர்கள். ஐயனார் என்ற செல்வம் மற்றும் கௌதம் ஆகியோர் வழக்கறிஞர் உதயகுமாருடன் காரில் சென்றுள்ளனர். அப்போது வழக்கறிஞர் உதயகுமாருக்கு கொடுத்த முப்பது லட்சம் பணத்தை ஐயனார் என்ற செல்வம் திருப்பி கேட்டு வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். வாக்குவாதம் முற்றவே செட்டிப்பாளையம் அருகே காரை நிறுத்தி ஐயனாரின் நண்பர்களான அருண்குமார் மற்றும் அபிஷேக் ஆகிய இரண்டு பேரை வரவழைத்து காரில் வழக்கறிஞருடன் சென்ற ஐயனார், கௌதம் உள்ளிட்ட நான்கு பேரும் அரிவாளால் வழக்கறிஞர் உதயகுமாரை வெட்டி கொலை செய்துள்ளனர். இந்த கொலை வழக்கில் கார், இருசக்கர வாகனம், அரிவாள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. பணம் கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை மட்டுமே இந்த கொலைக்கான காரணம் என எஸ்பி தெரிவித்தார். மேலும் இந்த வருடம் கொலை வழக்கு குறைந்துள்ளது. சோசியல் மீடியாவை கண்காணிக்க தனி குழுக்கள் உள்ளது. கல்லூரிகளில் மாணவர்களை கண்காணிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. மாவட்டத்தில் போதைப் பொருள் விற்பனை செய்பவர்களை கைது செய்து வருகின்றோம் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் தெரிவித்தார்.
வழக்கறிஞர் கேட்டுக்கிட்டே இருக்காரு. இன்றைய தேதியில கொடுக்குறேன் அப்படின்னு பிரச்சனை நடந்த ஒரு இன்சிடென்ட்டே தவிர ஒரு ப்ரொஃபஷனல் மோட்டிவ்லையோ இல்லை வேற ஒரு காரணங்களுக்காக நடந்ததில்லை. ஸோ இந்த விஷயத்துல தெரிவித்து அண்ட் துரிதமான நடவடிக்கை எடுத்த காவல்துறையினருக்கும் பாராட்டு தெரிவிக்கும் வகையாக தான் இந்த இது சொல்லியிருக்கோம். இந்த ஸ்பெஷல் டீம்ஸ் எட்டு டீம்ஸுக்குமே நாங்கள் ஸ்பெஷல் ரிவார்டு இதுக்காக போடுறோம் கண்டுபிடிச்சதுக்காக. மேலும் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா போன வருடம் கம்பேர் பண்ணுறச்சு இந்த வருடம் ஒரு நாலு கொலை வழக்கு கம்மியாக இருக்குது. Last year as of July இருபத்தி ஏழு கொலை வழக்குகள் மொத்தமாக இருந்திருக்கு. இந்த வருடம் நம்மளோட போலீசிங்கோட இன்க்ரீஸ் எஃபெக்டிவ்னஸ்னால டுவெண்ட்டி த்ரீ மர்டர் கேஸாக குறைஞ்சிருக்கு. நமக்கு இந்த வாட்டி நம்ம நம்பர் ஆஃப் ஹர்ட் கேஸுமே கம்பேர் டு லாஸ்ட் இயர் இந்த வருடம் கம்மியாக இருக்குது. நம்மளோட பெட்டிஷன் டிஸ்போசல் பார்த்தீங்கன்னா போன வருடத்தை போன இந்த வருடம் மட்டுமே நியர்லி ஒரு நாலாயிரம் பெட்டிஷன்ஸ் டிஸ்போஸ் பண்ணியிருக்கோம். நம்ம காவல்துறை கிட்ட வந்து பிரச்சனையை வந்து சால்வ் பண்ணி சால்வ் லைக் மக்களுக்கு தீர்வு கொடுத்துருக்கோம். மேலும் இந்த நடவடிக்கை எல்லா விதத்துலையும் கண்டினியூ ஆகும். ஸோ மக்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறது எல்லாமே அச்சப்பட வேணாம். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் காவல்துறை இருக்காங்க, துரிதமாக நடவடிக்கை எடுப்பாங்க. தப்பு பண்ணுறவங்க கண்டிப்பாக தண்டனைக்கு ஃபுல்லாக தண்டிக்கப்படுவாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம மாவட்டத்திலேயே ஒரு மர்டர் ஃபார் கெயின் நடந்துச்சு பெரியநாயக்கம்பாளையத்தில். பக்கத்து வீட்டில் இருந்த ஒரு ஒருத்தரே வந்து இங்கே வீட்டில் நார்மலாக ஒரு அன்றாட வாழ்க்கையில் இருந்த ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் அவங்கள வந்து மர்டர் பண்ணி அவங்களோட செயின் எடுத்துட்டு போயிட்டா தன்னோட சொந்த பணத்துக்காக. அந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா என்ன கொலையாளி பெயிலில் ஜாமீன்ல கூட வெளில வரல. நம்ம அந்த கேஸை சார்ஜ் ஷீட் போட்டு ட்ரையல் ஆரம்பிச்சு கமிட்டல் பண்ணி மேல ஃபுல் ட்ரையலும் ஆரம்பிச்சிருக்கோம். கூடிய விரைவில் அந்த கேஸ்லயும் அவருக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம்.